கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையில நான் வாழ்த்துக்கிறேன். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்ம தேவ சமூகத்துல காத்திருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய நிலையில மலையில அடிவாரத்துல இருக்கிறோமா அல்லது மலையோடைய உச்சியில இருக்கிறோமா, இதைத்தான் நம்ம தியானிக்க போறோம். பரிசுத்த வேதாகமத்துல ஆறு முக்கியமான மலைகள் இருக்கிறத பார்க்குறோம். அந்த ஆறு மலைகள்லையும் ஆறு முக்கியமான சம்பவங்கள் நடந்துச்சு. அந்த பகுதியை தியானிக்கும் போது நம்ம இருக்க வேண்டிய இடம் மலை உச்சியா மலை அடிவாரமா, இதைத்தான் பார்க்க போகிறோம். இதில் முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய மலை கல்வாரி மலை. ஒரு வசன பகுதியை வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம்.
கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் கொல்கதா என்னும் இடத்துக்கு அவர்கள் வந்தபோது.
இந்த கபாலஸ்தலம் அப்படிங்கிற அர்த்தம் கொள்ளக்கூடிய கொல்கதா மலைன்னு சொல்லி தமிழ்ல வாசிக்கிறோம். இதே ஆங்கிலத்துல வாசிக்கும் பொழுது கல்வாரி மலைன்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல ஆண்டவருடைய தேவ பிள்ளைகள் யாருமே நம்ம இந்த மலையை மறந்து போக முடியாது. பாவத்துக்கு அடிமையாக மாறி நரகத்துக்கும் பாதாளத்துக்கும் போய் கொண்டிருந்த நம்மளை தேவகுமாரனே இந்த உலகத்துல இறங்கி வந்து அவமானப்பட்டு அடிக்கப்பட்டு சரீரத்தை பிக்கப்பட்டு அவருடைய எல்லா ரத்தத்தையும் ஊற்றி கொடுத்து முழுக்க முழுக்க சரீரத்தை பிக்கப்பட்டு அந்த கல்வாரி மலையில தான் நம்மளோடு கூட உடன்படிக்கை செய்தார். நமக்கு ரட்சிப்பு கொடுத்த இடம் அந்த கல்வாரி மலை. நம்மளோட கூட உடன்படிக்கை செய்த இடம் கல்வாரி மலை. இயேசு கிறிஸ்து மாத்திரம் நமக்காக மரிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம புறஜாதி மக்களா இந்த உலகத்துல அவர் அறியாம ஒரு குருடர்களை போல வாழ்ந்து கொண்டிருந்திருப்போம். ஒவ்வொரு மனிதனும் இந்த கல்வாரி மலைக்கு ஏறுகிறது அப்படிங்கிறது பாவ அறிக்கை ஆண்டவர்கிட்ட கேட்கறது மாத்திரமல்ல. இயேசுவே, நீங்க எனக்காக மரிச்சீங்க, எனக்காக ரத்த சிந்தனைங்க, அதை நான் விசுவாசிக்கிறேன், உங்க தியாகத்தை நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவரே என்னை ரட்சிக்கப்படும்படியா ஒப்பு கொடுக்குறேன், உங்க ரத்தத்தினால் என்னுடைய பாவங்களை கழுவுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிறது மட்டுமல்ல, இனிமேல் நான் ஒவ்வொரு முறையும் பாவம் செய்து உங்களை சிலுவையில அடிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம உடன்படிக்கை பண்ணுகிற இடமா இருக்கு. நீங்க மலை மேல ஏறி வருகிறவங்களா இருக்கிறீங்களா? இல்ல மலையோடைய அடிவாரத்துல இன்னும் காலம் செல்லும், ரட்சிக்கப்படுவது இன்னும் தாமதிக்கட்டும்னு சொல்லி ஒருவேளை அசதியா இருப்போம்னு சொன்னா கர்த்தருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. நம்ம இருக்க வேண்டிய இடம் முதல்ல நம்ம ஏறி வரக்கூடிய இடம் கல்வாரி மலை. ரெண்டாவது காரியம் மோரியா மலை. இந்த மோரியா மலை அப்படிங்கிறது ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் பேசுகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல நீங்க முழுமையா வாசிக்க முடியும். ஆண்டவர் சொல்றார் ஆபிரகாம்கிட்ட, ஆபிரகாமே, உன் நேச குமாரனை, உன் ஏக சுதனை நான் குறிக்கிற மலை மோரியால போய் பலி செலுத்து. இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் உலகத்துல ஆஸ்தி, பணம், சொத்து, சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லி எதை வேணா விட்டு கொடுக்கலாம். ஆனா தன்னுடைய ஒரே பேரான குழந்தைய எந்த தாயும் தகப்பனும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா ஆபிரகாம்கிட்ட தேவன் இதை எதற்காக கேட்டார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கர்த்தரை மட்டும்தான் நம்ம முதலாவது பிரதானமா நேசிக்கணும். கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல உலக அன்போ, உலக நட்போ, உலக ஆஸ்தியவோ நம்ம வைக்கக்கூடாது. கிறிஸ்துவோடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்ட நாம இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, நம்முடைய சுய விருப்பங்களை, சுய ஆசைகளை, சுய இச்சைகளை நம்ம பலிபீடத்துல வைக்கிறத குறிக்குது. மலைக்கு மேல நம்ம இருக்கிறோமா, இன்னும் யோசிச்சு கொண்டு அடிவாரங்கள்ல உலக சிற்றின்பங்களே இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம நிதானிக்கணும். மூன்றாவது நம்ம ஏறக்கூடிய மலை சீனாய் மலை. இந்த சீனாய் மலையில யார தேவன் அழைத்தாருன்னு சொன்னா, அவருக்கு பிரியமான சாந்த குணமுள்ள மனிதன் சொல்லி ஆண்டவரே சாட்சி கொடுத்த மோசேங்கிற பக்தன்ட்ட ஆண்டவர் சொன்னாரு, மோசே, நீ அதிகாலமே ஆயத்தமாகி என் சமூகத்துல வந்து நில்லு. இந்த சீனாய் மலையில தான் நாற்பது நாட்கள் மோசே மூலமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நமக்கும் பத்து கட்டளைகளையும் நியாய பிரமாணங்களையும் கற்பனைகளையும் தேவன் நமக்கு கொடுத்த இடம். ரட்சிக்கப்படுறோம். ரெண்டாவது சுயத்தை ஆண்டவருடைய பலிபீடத்துல வைக்கிறோம். மூணாவது காரியம், தேவனோட கட்டளைகளோட கூட நம்ம உடன்படிக்கை பண்ணணும். ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளின்படி நான் நடப்பேன், இனி என்னுடைய சுய சித்தத்தின்படி வாழ மாட்டேன், உங்க சட்டத்தின்படி தான் வாழுவேன்னு சொல்லி அவரோடு கூட நம்ம உடன்படிக்கை பண்ணுகிறவர்களா இருக்கணும். நாலாவது நம்ம ஏறி வரக்கூடிய மலை கர்மேல் மலை. இந்த கர்மேல் மலையில நடந்த முக்கிய சம்பவத்தை நம்ம வாசிக்கும் பொழுது ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த கர்மேல் மலையில தான் எலியா கர்த்தரே தெய்வம்னு சொல்லி அக்கினியை இறங்க பண்ணினார். விக்கிரக தீர்க்கதரிசிகளுடைய எல்லா பகட்டுகளையும் விக்கிரக ஆராதனைகளையும் ஒழித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வந்த இடம் இந்த கர்மேல் பர்வதம். இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, ரட்சிக்கப்படுகிறோம், நம்முடைய சுய விருப்பு வெறுப்புகளை பலிபீடத்துல வைக்கிறோம். இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ள வாழ்கிறான்னு சொல்லி அவரோட ஐக்கியம் கொள்கிறோம். மூன்றாவது நம்ம வந்த இடம் தேவனோட கட்டளையோட கற்பனைகளோட ஆண்டவரோட உடன்படிக்கை பண்ணுகிறோம். அதற்கு பிறகு வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணி பரிசுத்தாவிய நாம பெற்றுக்கொள்ளுகிறது மட்டுமல்ல, நம்ம மூலமா அநேக ஜனங்கள் இந்த தேசத்துல தேவனுடைய அக்கினி ஊற்றப்படணும். நம்ம சபையில தேவனுடைய அக்கினி ஊற்றப்படணும். நம்ம மேல, நம்ம குடும்பத்துக்கு மேல பரிசுத்த ஆவியோடைய அக்கினிய இறங்க பண்ணுகிறவர்களா இருக்கணும். அடுத்த நம்ம ஏறி வரக்கூடிய மலை மறுரூப மலை. மத்தேயு புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மலையில ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல யாக்கோபு, யோவான், பேதுரு மூணு பேரை தவிர வேறு யாருமே இல்லை. அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணும் பொழுது பிதாவானவர் அவருக்கு மேல தம்முடைய மகிமை கொடுக்கிறார். அவருடைய முகம் மறுரூபமாகுது, அவருடைய சரீரம் மறுரூபமா மாறுது. யாக்கோபும் யோவானும் பேதுருவும் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை மட்டும் பார்க்கல, அவரோடு கூட மோசேவும் எலியாவும் பேசுகிறவர்களாக பார்த்தாங்க. அந்த இடத்துல அவங்க ஆச்சரியப்படுறாங்க, சம்பாசிக்கிறாங்க. அந்த இடத்துல வானத்திலிருந்து ஒரு சத்தம், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்க. தேவஜனமே, இந்த பிதாவுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய பாக்கியம் இந்த மூணு சீசர்களுக்கு, அதாவது மலைக்கு மேல இருந்த மூணு சீசர்களுக்கு தான் கிடைச்சதே தவிர மலையுடைய அடிவாரத்துல இருந்த மற்ற சீசர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல. தேவஜனமே, மலை அடிவாரம் அப்படிங்கிறது சலசலப்பு இருக்கும், மிருகங்களுடைய மனுஷங்களுடைய நடமாட்டம் இருக்கும், தொந்தரவுகள் இருக்கும். ஆனா மலை உச்சிங்கிறது அமைதியான இடம், தேவ பிரசனத்தை உடனே இறங்க செய்கிற இடம். அடுத்த மலை, நம்ம வரக்கூடிய அடுத்த மலை ஒலிவ மலை. இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும்போது, மாம்சத்துல வாழ்ந்த பொழுது இந்த ஒலிவ மலையில ஒரு பகுதியாகிய கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணது மட்டும் இல்லை, அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்துச்சு. நாற்பது நாட்கள் சீசர்களுக்கு தரிசனமாகி ஊழிய அழைப்பு அவர்களுக்கு கொடுத்துட்டு அவர் பரமேறும் பொழுது இந்த ஒலிவ மலையுடைய ஒரு பகுதியில தான் அவர் பரமேறினார். வாசிக்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
இந்த ஒலிவ மலையிலிருந்து எப்படி அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே மறுபடியும் வருவார். இதைத்தான் சகரியா புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவருடைய பாதங்கள் ஒலிவ மலையின் மேல் நிற்கும். தேவஜனமே, இந்த ஒலிவ மலை எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார், நீ ஆயத்தமாகணும், ரெண்டாவது காத்திருக்கணும். இது ரெண்டையும் குறிக்குது. இப்ப நம்ம பார்த்தோம் ஆறு விதமான மலைகள். இந்த ஒவ்வொரு மலையிலையும் முக்கியமான விதத்துல நடந்த சம்பவங்களை குறித்து நம்ம தியானித்தோம். நீங்க ஆண்டவருடைய ரட்சிப்பை பெறுவதற்கும் சுயத்தை வைக்கிறதற்கும் ஆண்டவருடைய சமூகத்துல கற்பனைகளை பெறுவதற்கும் நீங்க மலை அடிவாரத்துல அல்ல, மலை உச்சியில இருக்கணும். அதாவது ஆவிக்குரிய நிலைகள்ல நம்ம இன்னும் காலம் தாமதம் செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் முன்னேறி போய்க்கொண்டே இருக்கணும். இந்த ஒலிவ மலை குறித்து பார்க்கும் பொழுது எப்படி அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ மறுபடியும் அப்படியே வருவார்.
இந்த உலகத்துல எல்லா மலைகள், அநேக மலைகள் இருக்கு. பொதுவாக இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், பல மலைகளை சுற்றுலா தலங்களாக மாற்றிட்டாங்க. அநேக ஹோட்டல்ஸு, லாட்ஜு, நிறைய காரியங்கள், கட்டடங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த ஒலிவ மலையில மட்டும்தான் இன்னைக்கும் எந்த கட்டடங்களுமே கட்டப்படலை. அதற்கு சாட்சியாக நம்ம பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், சகரியா புஸ்தகத்துல வாசிக்கும் பொழுது அவருடைய பாதங்கள் ஒலிவ மலைக்கு மேலே வரும். அதுல ஒரு பகுதி கிழக்காகவும் ஒரு பகுதி மேற்காகவும் அது சாய்ந்து போகும். இன்னைக்கு அந்த இடத்துல விரிசல் இருக்கிறத உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. தேவஜனமே, கர்த்தராகிய இயேசு வருகிறேன்னு சொல்லி என்னென்ன அடையாளங்கள் சொன்னாரோ அத்தனையும் நிறைவேறிட்டே இருக்கு. ஆனா இன்னைக்கும் நாமளும் இத்தனை காரியங்களையும் தெரிஞ்சிருந்து உணர்வில்லாம இருப்போம்னு சொன்னா கர்த்தருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. இந்த ஆறு மலைகளையும் நீங்க தியானிங்க. நம்ம எந்த மலையில இன்னும் ஏறாம இருக்கிறோம், எந்த ஆவிக்குரிய படிநிலையில இன்னும் ஆண்டவர்கிட்ட நெருங்காம இருக்கிறோங்கிறத நம்மளை ஆராய்ந்து இன்னைக்கு ஆண்டவரோட சமூகத்துல ஆவிக்குரிய ஜீவியத்துல முன்னேறுங்க. கர்த்தர் எப்படி மோசேட்ட பேசினாரோ, எலியாவை கொண்டு பெரிய காரியங்களை எப்படி செஞ்சாரோ, கர்த்தராகிய இயேசுவுடைய மறுரூபமாகிறது எப்படி சீசர்கள் பார்த்தாங்களோ, அப்படியே தேவன் உயரிய உன்னத நிலைய தேவன் நமக்கு கொடுத்து நம்ம மூலமாகவும் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் நன்றியோட குடும்பம் துதிக்கிறோம் சுவாமி. பரலோக ராஜ்யத்துல வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், யோவானை குறித்து நீங்க பேசும் பொழுது யோவானை இங்க ஏறி வா அப்படின்னு சொல்லி பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் வந்ததை நாங்கள் வாசிக்க முடியும். அதே போல இன்னைக்கு கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆவிக்குரிய ஜீவியத்துல நீ ஏறி வான்னு சொல்லி கூப்பிடுறீங்கப்பா. இன்னைக்கு நாங்களும் இந்த பூமியை பார்த்துக்கிட்டே நாங்க இருந்தோம்னு சொன்னா கீழானவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று வேதம் சொல்லுது. இன்னைக்கு பூமிக்குரியவைகளே நாங்க பார்த்துட்டு இருந்தோம்னு சொன்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாங்க ஒருபோதும் பார்க்க முடியாது. தகப்பனே, உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிற நாங்க ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய ஜீவியத்துல நீங்க முன்னேறிக்கொண்டே இருக்கணும். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அபிஷேகம், வல்லமை, தெய்வ சமூகம் சாதாரணமானதல்ல. ஒரு மனிதனையும் அந்த மனிதனை சுற்றி இருக்கிற தேசத்தையும் மாத்தும். ஆமென்.